உடனடியாக ஆடுகளத்துக்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேல சடைமான்குளம் அணி வீரர்கள், தமிழாக்குறிச்சி அணி வீரர்களும் வந்துவிட்டனர். அடுத்த போட்டி சுப்பிரமணியபுரம் பனகுடி. திருவிதாங்கோடு கேப்டன் உடனடியாக ஸ்டேஜ் முன்னாடி வந்துருங்க. திருவிதாங்கோடு கேப்டன் மேல சடைமான்குளம் தமிழாக்குறிச்சி ஆட்டத்தை தொடர்ந்து சுப்பிரமணியபுரம் விசஸ் பனகுடி.
ஹெச்டியில் எனக்கு அப்போ ஏன்னு தெரில.
Third raid.
Tamilakurichi Mela Sadaiyamankulam ஆட்டத்தை தொடர்ந்து சுப்பிரமணியபுரம் பணகுடி அணியினர் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக மாவடி விசஸ் புலங்குடியிருப்பு தங்களது அணியினரை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஒழுங்கா சொல்லி போட்டானோ
சுப்பிரமணியபுரம் பணகுடி போட்டியை தொடர்ந்து மாவடி விசஸ் புலங்குடியிருப்பு தங்களது அணியினரை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Tamilakurichi இரண்டு வெற்றி புள்ளியும் மேல ஜடமாங்குளம் மூன்று வெற்றி புள்ளியும்.
ஏந்தி
இதற்கு அடுத்த ஆட்டமாக சுப்பிரமணியபுரம் விசஸ் பணகுடி.
ஆ வேற எங்க போற? வேணுமா பாயிண்ட் போடவா?
Tamilakurichi இரண்டு வெற்றி புள்ளியும் மேல ஜடமாங்குளம் ஐந்து வெற்றி புள்ளியும்.
என்னாச்சு உனக்கு வீடியோ எடுக்க வர மாட்டேங்கோ?
ரெண்டு ஐந்து.
Tamilakurichi Mela Sadaiyamankulam
Line number
line number line number போங்க,
அரே
தெற்கு பக்கம் லைன் நம்பர் போங்க.
பாண்டா.
Third raid.
Tamilakurichi Mela Sadaiyamankulam ஆட்டத்தை தொடர்ந்து சுப்பிரமணியபுரம் பணகுடி. அந்த ஆட்டத்தை தொடர்ந்து மாவடி விசஸ் புலவன் குடியிருப்பு தங்களது அணியினரை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். Half time side change point சொல்லுங்க.
Tamilakurichi அணி இரண்டு வெற்றி புள்ளியும் மேல ஜடமங்கலம் பத்து வெற்றி புள்ளியும். பத்து ரெண்டு.
நெட்டை காலி பண்ணி வச்சிடாத.
Tamilakurichi Mela Sadaiyamankulam ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளது. சுப்பிரமணியபுரம் பணகுடி உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். சுப்பிரமணியபுரம் பணகுடி ஆட்டத்தை தொடர்ந்து மாவடி விசஸ் புலவன்குடியிருப்பு தங்களது அணி வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேல சடைமான்குளம் தமிழகுறிச்சி ஆட்டம் முடிவு தருவாயில் உள்ளது. ஸ்கோர் சொல்லுங்க.
தமிழாகுறிச்சி மூன்று வெற்றி புள்ளியும் மேல ஜடமங்கலம் பத்து வெற்றி புள்ளியும்.
தமிழகுறிச்சி மூன்று, மேல சடைமான்குளம் பத்து. Time out for Mela Sadaiyamankulam.
சுப்பிரமணியபுரம்
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
சுப்பிரமணியபுரம் பணகுடி.
ஆடுகளம் அருகே வரவும்.
தேர்ட் ரைட் மேல ஜென்மாவத்துக்கு தேர்ட் ரைட்.
வெற்றி புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? அருமையான முயற்சி.
அருமையானபடி தமிழாக்குறிச்சி அணி வீரர்களுக்கு ஒரு வெற்றி புள்ளி. மாவடி விசஸ் புலவங்குடியிருப்பு. சுப்பிரமணியபுரம் பணகுடி ஆட்டத்தை தொடர்ந்து மாவடி விசஸ் புலவங்குடியிருப்பு.
இரண்டாம் சுற்று முதல் போட்டி மாவடி விசஸ் பூலன்குடியிருப்பு.
அதற்கு அடுத்த ஆட்டமாக சிவகாமிபுரம்
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
காமராஜ் நகர். தங்களது அணியினர் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Tamilakurichi நாலு வெற்றி புள்ளியும் மேலஜலமங்கலம் பதினோரு வெற்றி புள்ளியும்.
மாவடி விசஸ் புலங்குடியிருப்பு ஆட்டத்தை தொடர்ந்து சிவகாமிபுரம் விசஸ் காமராஜ் நகர்.
கடை
கடைசி நிமிட ஆட்டங்கள். பணகுடி விசஸ் சுப்பிரமணியபுரம் உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். சுப்பிரமணியபுரம் மற்றும் பணகுடி.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
சுப்பிரமணியபுரம் விசஸ் பணகுடி ஆட்டத்தை தொடர்ந்து மாவடி விசஸ் புலவங்குடியிருப்பு.
தேர்ட் ரைட். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
மேலச்சிறுமங்கலத்துக்கு தேர்ட் ரைட்.
இறுதி நிமிட ஆட்டம் கடைசி ஒரு நிமிடம் மட்டுமே உள்ளது.
வாழ்வாசாவா ஆட்டம். இதோ அருமையான புள்ளி.
அருமையானபடி தமிழகுறிச்சிக்கு ஒரு பாயிண்ட்.
Tamilakurichi ஐந்து வெற்றி புள்ளியும் மேலஜலமங்கலம் பன்னெண்டு வெற்றி புள்ளியும். அஞ்சு பன்னெண்டு.
பணகுடி சுப்பிரமணியபுரம் உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதோ அருமையான புடி.
தமிழாகுறிச்சி.